நாட்டிலே மழை இல்லாத காரணத்தால் நாட்டு மக்கள் எல்லாம் நாட்டை விட்டு வெளியேறிவிட்டார்கள். நான் பெற்ற ஏழு மக்களும் என்னை பார்த்து அம்மா பசி என்று சொல்லும் பொழுது எனது பெற்ற வயிறானது பற்றி எரிகிறதே. ராஜா, உங்களுக்கு பசிக்கிறதா ராஜா?
அம்மா பசிக்குதுமா.
மக்களா, நமக்கு ஆடாக்கி உருளோ பஞ்சோ நாளனைய தோத்த பஞ்சோ,
அம்மா அம்மா
ஆழாக்கு உருண்ட பஞ்சம்,
ஆழாக்கி உருளோ பஞ்சோ நாளனைய தோத்த பஞ்சோ, மறக்கா உருளும் பஞ்சம்,
மரக்காய் உருளு பஞ்சம்.
மறக்காய் உருளும் பஞ்சம், என் மன்னவர தோத்த பஞ்சம். மகனே, உங்கள் பசி தீர வேண்டும் என்றால் நம்ம இங்கிருந்தால் ஆகாது ராஜா. நாம் எங்க தெரியுமா செல்ல வேண்டும்?
எங்கம்மா போக போறோம்?
எங்கம்மா?
நான் பிறந்த என் தாய் வீட்டிற்கு போக வேண்டும். அங்கு யார் இருக்கின்றார்கள் தெரியுமா?
யாரும்மா இருக்காங்க?
யாருவா இருக்காங்க?
என் உடன் பிறந்த அண்ணன் இருக்கின்றாரடா. இத்தனை காலமாக தாய் மாமன் உறவு இருப்பது ஏன் அம்மா மறைத்தீர்கள் என்று நீங்கள் நினைக்கலாம். உடன் பிறந்த அண்ணன் அண்ணன் ஞாபகம் எனக்கு ஏன் வரவில்லை? இன்பத்தில் உழந்திருக்கும் பொழுது எந்த ஒரு பெண்ணிற்குமே தாய் வீட்டு ஞாபகம் வராதுப்பா. தாய் வீடு ஞாபகம் வராது. ஏதாயிலும் துன்பமானது அவள் மனதிலே விழுந்து விட்டால் தான் அப்பொழுதுதான் அண்ணன் தம்பி அக்கா தங்கை பெற்றெடுத்த தாய் தந்தை என்ற தாய் வீடு ஞாபகம் வரும். நாம் துன்பத்தில் அல்லவா வாடிக்கொண்டிருக்கிறோம்.
போகலாமா?
பாபா வீட்டுக்கு போனா சோறு கிடைக்குமாப்பா?
கண்டிப்பாக சொல்றேன்,
ரொம்ப பயங்கர பசிக்குதுப்பா.
கவலைப்படாதீர்கள்.
அம்மா
உங்கள் பசியாறு அங்கே உணவிருக்கும். முதலில் தந்தையிடத்திலே சென்று விடுவித்துக் கொண்டு போகலாம். புறப்பட்டு. அத்தா, சதிராடுமா மலர் தன்னைய தூவிய
அண்ணா
கவிவள மாதவே நான் வந்து தாவினே உந்தன் பாதமே பணிந்தேனே நானே. அரண்மனைக்கு வராத சுவாமி
தங்கா,
சுவாமி பார்த்தீர்கள்,
என்னம்மா இப்படி நம் பெற்றெடுத்த செல்வங்களை வைத்துக் கொண்டு அழுது புலம்பிக் கொண்டிருக்கின்றாய்?
அரண்மனைக்கு ஏன் வந்திருக்கின்றேன் என்று கேட்டேன்.
உண்மைதான்,
வறுமைகள் நேர்ந்ததே,
உண்மைகள் நேர்ந்ததா?
வறுமைகள் நேர்ந்ததே, வறுமைகள் நேர்ந்ததே, வளரிலோ நகரிலே அறிவே என் குறையே பதவியே பணிவுந்தன் பாதமே பணிந்தேனே நானே. சுவாமி, இதுவரையிலும் உங்கள் வார்த்தைக்கு மறுவார்த்தை பேசாத நான் இப்பொழுது மறுத்து பேச போகிறேன். புரியவில்லையா? இதுவரையிலும் என் தாய் வீட்டிற்கு போகாத நான் இப்பொழுது போக போகிறேன்.
புரியவில்லையே. நல்லத்தங்கா, நாட்டிலே பஞ்சம் பட்டினி ஏற்பட்டு விட்டது. பிள்ளைகளின் பசி போக்க வேண்டும் என்று உன்னுடைய தாய் வீட்டுக்கு செல்ல போகின்றாயா? கண்ணே நல்லத்தங்கா, போகாதே எந்த மானே, இந்த பொற்கொடியால் வார்த்தை கேளா.
போகாதே எல்டன் மானே, எதிர் பொற்கொடியால் வார்த்தை கேள.
போகாதே எந்த மானே, இந்த பொற்கொடியால் வார்த்தை கேளா. ஆகாச குணமணி,
ஆகாச குணமாடி,
ஆகாச குணமணி, என்ன அவதி வந்து நேரும் மொழி.
போகாதே எந்தன் மானே, எந்தன் பொற்கொடியால் வார்த்தை கேள.
நல்லத்தங்கா, இதோ பார்த்தனியா, நீ புகுந்த விட்டு விட்டு பிறந்த வீட்டுக்கு செல்கிறேன் என்று இடத்திலே உரைக்கின்றாய். நான் சொல்வதை கேள். வேண்டாம்.
தான் மனதில் கலக்கம் வேண்டாம், மனதில் கலக்கம் வேண்டாம் மன்னவ நான் சென்று வாரேன். எனதுடனே பிறந்து எந்த பெயர் புகுந்தே,
எனதுடலே பிறந்து எனதுடலே துணைந்து
எனதுடனே பிறந்து எந்த பெயர் புகுந்தே, தனதொரு அண்ணன் வந்து தனதொரு அண்ணன் வந்து தாயிடம் வாரே. மனதில் கலக்க வேண்டாம் சுவாமி, நான் சென்று வருகின்றேன். அது வரையிலும் நீங்கள் இருங்கள் சுவாமி. எதற்காக போகிறேன்?
கண்ணே நல்ல தங்கா, இதோ பார்த்தனியா, வாழ்ந்து கெட்டு போனோமானா நம்மை வாவென்று அழைப்பாரில்லை.
வாழ்ந்து கெட்டு போனோமானால் நம்மை வாவென்று அழைப்பாரில்லே.
நான் சொல்வதை கேள், ஒருவனுடைய மங்கை இருந்து விட்டார். வாழ்ந்து கெட்டு போனோமானா நம்மை வாவென்று அழைப்பாரில்லை. கெட்டு நொந்து போனோமானால்,
கெட்டி நொந்து போனோமானால்
கெட்டு நொந்து போனோமானால் நம்மை கேலி கிண்டல் செய்வாரோடி. போகாதே எந்தன் மானே.
பொற்கொடியால் வார்த்தை கேள.
நல்லத்தங்கா, இதோ பார்த்தனியா, ஒருவன் கால் தடுக்கி விழுந்தாலே அதை பார்த்து நகைக்கின்ற கூட்டம் இப்பேற்பட்ட குள்ளநரி கூட்டம். இந்த கூட்டத்தில் நீயோ பிறந்த வீட்டை விட்டு புகுந்த வீட்டுக்கு செல்கின்றேன். பிள்ளைகளின் பசியை போக்குவதற்கு என்னுடைய அண்ணன் இருக்கின்றான். அதற்கு மேலாக தாய்க்கு தாயாகவும் தந்தைக்கு தந்தையாகவும் பாசத்தோடும் அன்போடும் எனக்கு பாலூட்டி வளர்த்த என்னுடைய அண்ணி இருக்கின்றாள் என்று என்னிடத்தே சொல்கின்றாயே, அவளோ வேறு இல்லத்தில் இருந்து வந்தவள். ஒரு பெண்ணின் மனது ஒரு பெண்ணுக்கு தான் தெரியும் என்று இருப்பார்கள். ஆனால் அது உன்னுடைய அண்ணியிடத்திலே எடுபடாது. ஏனென்றால் அவளும் அடுத்த வீட்டை பெண்ணை எப்படி துன்புறுத்துவாள் அதுபோல் தான் துன்புறுத்துவாள். நான் சொல்வதை கேள். வாழ்வோ சாவோ நம்முடைய நாட்டிலே இருப்போம், பிள்ளைகளின் பசியை போக்குவோம்.
ஆயிரம் முறை எடுத்து கூறினாலும் பிள்ளை பசிதான் என் கண் முன்னே நிற்கிறதே தவிர நீங்கள் சொல்லும் வார்த்தை எனக்கு புரியவில்லை. ஆகையினால் எப்படி பசி தீர்வது சுவாமி? நம் மக்கள் பசியை தீர்க்க முடியும்.
நல்லத்தாங்க
எப்படி தீர்க்க முடியும்?
நல்லத்தங்க, சாணம் எடுத்து நல்ல அதை தட்டி பிழைத்திடலாம்.
சாணம் எடுத்து
நாம் தட்டி பீழைத்திடலாம்,
சாணம் எடுத்து நல்ல அதை தட்டி பிழைத்திடலாம். விறகு ஒடித்து நல்ல
விறகு உடைத்திடல.
விறகு ஒடித்து நல்ல அதை விட்டு பிழைத்திடலாம். நல்லத்தங்கா, இத உண்மைதான்.
சாணம் எடுக்கலாம்
பிள்ளைகளின் பசியை போக்க வேண்டும் என்றால் சாணம் எடுத்து தட்டியாவது பிழைத்து பிள்ளைகளின் பசியை போக்கி விடலாம்.
சுவாமி. நான் சந்தனம் இழைக்கும் கையா நான் சாண சட்டி தொடலாமோ?
சந்தனம் குடைக்கும் கையாள் நான் சாண தட்டி எடுக்க வேண்டும்.
சந்தனம் இழைக்கும் கையா நான் சாண சட்டி எடுக்கலாமோ? சாமாரோ பிடித்த கையா, சாமாரோ பிடித்த கையா நான் சாண சட்டி பிடிக்கலாமோ? ஆணை கட்டி போராடித்தார் மாளாது என்று சொல்லி ஆணை கட்டி போரடிக்கும், ஆணை கட்டி போரடிக்கும் எந்த நண்பான அண்ணன் வீடு. மாடு கட்டி போரடித்தால் மாளாது என்று சொல்லி ஆணை கட்டி போரடிக்கும் அன்பான என் அண்ணன் வீட்டிற்கு நான் போகத்தான் போகிறேன் சுவாமி.
அடியே நல்ல தங்கா, நான் இவ்வளவு முறை எடுத்துரைக்கின்றேன், பிள்ளைகளின் பசியை போக்க வேண்டும். ஆகையால் பிறந்த வீட்டுக்கு நான் செல்வேன் செல்வேன் என்று என்னிடத்தில் உரைக்கின்றாய். சரி, நீ அங்கே சென்றால் உனக்கோ அல்லது நான் பெற்றெடுத்த ஏழு செல்வங்களுக்கோ யாதாவது ஒரு குறை நேர்ந்தால் நீ ஈயாக பறந்தாலும் இரு துண்டாக வெட்டி விடுவேன், காற்றாக பறந்தாலும் கண்டன் துண்டமாக வெட்டி விடுவேன். ஆகையால் என்னுடைய பிள்ளைகளுக்கும் உனக்கும் சிறு துன்பம் கூட ஏற்படக்கூடாது. ஓடி.
அண்ணா மக்களே.